வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன டாபிக்னா, கறவை மாடு வந்து சென ஊசி போட்டதுக்கப்புறம் 90வது நாள் வந்து நம்ம வந்து வீட்டிலேயே எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ இருக்குது, ஆனால் வந்து வெறும் டெமோ காமிக்கல, அப்படியே வாயாலே சொல்லியிருப்பேன். நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்குறீங்க எப்படிக்கா பண்ணுறது அப்படின்லாம். சரி ஓகே, நம்ம இன்றைக்கி டெமோ காமிச்சிடலாம். அதை வந்து நேரடியாக நம்ம காமிக்கும் போது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அதனால தான் சரி இன்றைக்கி வந்து கோமியத்தை பிடிச்சி எப்படி அதை பயன்படுத்துறது, அதை வந்து சனையாக இருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி டாப்பிக்காக எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து கறவை மாடு வச்சுருந்தீங்கன்னா கட்டாயமாக வந்து சென ஊசி போட்டிங்கன்னா 90வது நாள் இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே வீட்லேயே தெரிஞ்சுக்கலாம் மாடு சனியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. அப்படி சனியாக இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து கொண்டைக்கடலை ராத்திரியே ஊற வச்சு காலையில் வந்து தீவனத்தை கூட கொடுத்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இல்லை வெறும் கையிலேயே அப்படியே கொடுத்தாலும் பரவாயில்ல. ஏன்னா சில மாடுகள் வந்து கொண்டைக்கடலையே கீழே கொட்டிடும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தீவனத்தோட கலந்து வச்சுருங்க. இந்த மாதிரி 48 நாள் வச்சுட்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக பருவத்துக்கு வரும். அதுக்கடுத்து பருவத்துக்கு வரும்பொழுது நீங்கள் டாக்டரை வர வச்சு சென ஊசி போட்டிங்கன்னா உடனே கரு தங்கிடும், சரிங்களா? இன்றைக்கி வந்து எப்படி சென ஊசி போட்ட மாட்டுக்கு வந்து 90வது நாள் எப்படி சினை பரிசோதனை வீட்டிலேயே பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி எடுத்திருக்கோம். வாங்க போயிட்டு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கால்நடை சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் சுமி சேனலில் உங்களுக்கு பதில் இருக்குது, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோமியம் ஃபஸ்ட்டு பிடிச்சிக்குங்க, அப்போ தான் வந்து நம்ம செக் பண்ண கரெக்டாக இருக்கும். கோமியம் பிடிச்சிட்டா ஒரு சின்ன கிளாஸ் அளவு கோமியம் கிடைச்ச அளவு பிடிச்சா போதும். இந்த கோமியத்தை வந்து விதை நெல் இருக்கும் இல்லைங்களா, அந்த விதை நெல் ஒரு புடி எடுத்துகிட்டு வந்து இந்த கோமியத்தை வந்து ஒரு கொட்டாஞ்சியில் ஊற்றி வச்சு அதில் வந்து நெல்லை போட்டிங்கன்னா 4 நாள் வச்சுருந்தோன்னா 4 நாளுக்கு அப்புறம் முளைக்குதா இல்லையா அப்படின்னு தெரியும். நம்ம பார்க்கலாம் வாங்க. இதை வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் ஊற்றியாச்சு, விதை நெல் எடுத்தாச்சு. இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா, இந்த நெல்லை வந்து கோமியத்தில் அள்ளி போடுங்க. ஒரு கையினாவே போதும், ஒரு கை நெல்லுனாலே போதும். இதில் போட்டு ஒரு 4 நாள் நம்ம இதை வச்சுட்டோம்னா இந்த தண்ணியை வடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணியை வடிச்சிட்டு கூட வைக்கலாம். 4 நாள் இருட்டு அறையில் வைக்கும்பொழுது எப்படி நம்ம விதை நெல்லுக்கு உற்பத்தி செய்வோமோ அதே மாதிரி தான் இதை வந்து 4 நாள் வச்சுருந்து 5வது நாள் எடுத்து பார்க்கணும். முளைச்சி வந்து இருந்ததுன்னா மாடு வந்து சனியாக இல்லை, சரிங்களா? முளைச்சி வந்து இருந்ததுன்னா செனை கிடையாது. அப்படி முளைக்காமல் நம்ம வச்ச நெல் அப்படியே இருந்துச்சுன்னா மாடு சனியாக இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? உங்களுக்கு வந்து முன்னாடி வந்த வீடியோவில் நான் இந்த மாதிரி செஞ்சு காமிக்கல, சரி அதனால தான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிடலாம். நிறைய பேர் வந்து ஸ்டார்டிங்கில் மாடு வளர்க்குறவங்களுக்கு வந்து சொன்னால் புரியாது அப்படின்னா இன்றைக்கி டெமோ மூலயமா காமிச்சிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். இந்த முறையில் வந்து நீங்கள் வீட்லேயே 90வது நாள் சோதனை செஞ்சுக்கலாம், சரிங்களா? நம்ம மாட்டுக்கு சென ஊசி போட்டு கிட்டத்தட்ட 2.5-3 மாதங்கள் ஆக போகுது. அதனால தான் சரி அதையும் உங்களுக்கு செஞ்சு காமிச்ச மாதிரியும் இருக்கும், நம்மளும் வீட்டில் சினை பரிசோதனை செஞ்ச மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம், சரிங்களா?
Wait for 4 days.
4 நாள் ஆயிடுச்சு பாருங்கள், முளைச்சி வரல பாருங்கள். ஏன்னா வந்து 4 நாள் நம்ம இதில் ஊற வைக்கும் பொழுது முளைச்சி வந்துருச்சுன்னா செனை இல்லைன்னு அர்த்தம், முளைச்சி வரலன்னா செனைன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நம்ம வீட்லேயே இப்படி பரிசோதனை பண்ணிக்கலாம். இது எல்லாருக்குமே வந்து வீட்டில் இருக்கிற எல்லா கேர்ள்ஸுக்குமே இது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். ஏன்னா கால்நடை மருத்துவங்களுக்கு ஓட்டிகிட்டு போய் செக் பண்ணணும் நிறைய கிராமங்களில், அப்படி இல்லாட்டி டாக்டர் வர வச்சு செக் பண்ணணும் அப்படின்னும் பொழுது நம்மளோட வசதிக்கு அது சரி வராமல் கூட இருக்கும். நிறைய காரணங்கள் இருக்கும், வர வைக்க முடியாத சூழல் கூட இருக்கும். அதனால் வந்து நம்ம இந்த முறையில் வீட்லேயே செக் பண்ணோன்னா நம்ம வந்து ஈஸியாக 90 நாளில் கறவை மாடுகள் சனியாக இருக்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கட்டாயமாக இதுக்கான பதிலை வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.